ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Jeeva Murugesan killer king YouTube channel. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாருங்க, மழை பாருங்க, எவ்வளோ அழகாக பெஞ்சிட்டு இருக்கு மழை. அதுவும் இத்தனைக்கும் பகல்லே மணி 12 மணி தான் ஆகுது. இதுலேயே நிறைய மழை பெய்யுது. நைட்டும் மழை பெய்யுது, காலையில் மழை பெய்யுது. இங்கே பாருங்க, கண்ணுக்குட்டி பாருங்க, உள்ளே இருக்கு. உள்ளே கட்டிட்டு இருக்கேன், உள்ளே இருக்குது, பத்திரமா சேஃபாக போயிருக்கு. எவ்வளோ அழகாக சில்லு சில்லுன்னு அப்படியே கூலிங்காக அவ எவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி மழை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி டைமில் என்ன சாப்பிட்லான்னா பாருங்க, காஃபி, உளுந்து வடை. நானே செஞ்சது இந்த உளுந்து வடை. நானே செஞ்சு சாப்பாடாக இருக்கட்டும், வடையாக இருக்கட்டும், எதுவுமே நான் என் கையால் செஞ்சதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா பொசு பொசுன்னு நல்லா இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு உளுந்து வடை, காஃபி. நான் டீ காஃபி அதிகமாக சேர்த்துக்க மாட்டேன். இந்த கிளைமேட்டுனால நான் சரி இந்த மாதிரி மழை வந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த மழை சவுண்டில் நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா இல்லைன்னு தெரியல, இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு காஃபி டீ எல்லாம் பிடிக்காது. நான் மழையறதுக்காக கொஞ்சம் குடிக்கலாம் அப்படின்ட்டு எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலான்ட்டு தான் சரி இன்னைக்கு நான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், குடிச்சு பார்க்குறேன். காஃபி நானே தான் போட்டேன், கொஞ்சம் தான். நல்லாயிருக்கு. லிவிங்ஸ்டன் காஃபி தான் யூஸ் பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கு. டட்டடா, எனக்கு பிடிச்ச உளுந்து வடை இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் மழையத்துல சூடாக சாப்பிட்றதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுங்களா? ரியலி சூப்பர், சூப்பராக இருக்கு, டேஸ்டியாக இருக்குது. பச்சை மிளகா, வெங்காயம், உளுந்து வந்து 4 மணி நேரம் ஊற போட்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், கொத்தமல்லி கருவேப்பிலை, லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கலக்கி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி சுவையான உளுந்து வடை தயார். சாப்பிட வாங்க. Thank you. மழை பாருங்க, வீட்டு உள்ள வரைக்கும் வருது மழை. எவ்வளோ மழை பாருங்க. மழை வந்தால் எங்கள் வீட்டு உள்ள வரைக்கும் வரும், இது வரைக்கும் வரும். சில டைமில் நிறைய ஃபோர்ஸாக வந்துச்சுன்னா இந்த வீடு ஃபுல்லாக ரம்பிரும், இந்த தரை ஃபுல்லாக ரம்பிரும். இந்த ரூமில் கூட போயிடும் மழை. காது குத்து ஃபங்க்ஷனுக்கு நம்ம போட்ட கோலம் பாருங்கள், பெயிண்டில் பண்ணது. நான் தான் அந்த கோலம்லாம் போட்டேன். நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் இது. இது போட்டதுன்னா என்னுடைய இடுப்பு வலி எனக்கு வந்துருச்சு. நல்லா இருக்கா பாருங்கள். இது எடுக்க முடியல, இப்போ எடுக்கிறேன். பெயிண்ட் மழை வந்ததுனால அந்த பெயிண்டிங்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போயிருச்சு. எவ்வளோ கஷ்டப்பட்டு ரிஸ்க்காக போட்டேன் நான், போயிடுச்சு பாருங்கள். நடுவில் தெரியுது பாருங்கள், அந்த பெயிண்டிங்லாம் போயிருச்சு. இருந்தாலுமே நல்லாயிருக்கு, வாசலில் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது.